பெரியாரை எதிர்த்தால் திராவிடத்தை எதிர்த்தால் திமுகவை எதிர்த்தால் ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும் ஆரியன் உள்ள வந்துருவான் பெரியார் அவர்கள் கடைசி நட்போடு ஆரிய ஆரிய தனிப்பட்ட பேசப்படாது கூட்டா இல்லையா கூட்டு நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சி கை எழுத்து போட வாங்கன்னு யாரை துணை தொலைக்கலைச்சது யார ஆரியத்தை இது இது சும்மா தனிப்பட்டதா சரி இதை விடுங்க பேரறிங்க அண்ணா என்கிற பெருந்தகை இங்கே இருந்து வெளியில் திமுக திராவிட கழகத்தின் வெளியில் வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்தலில் போட்டியிடும் போது போட்டியிடும் போது ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திர கட்சியோடு கூட்டணி வச்சாரா இல்லையா வச்சாரா இல்லையா இப்ப இப்படி திராவிடம் தோல் மேல விட்டு கூட கொடுமை இந்த பாரதிய தாய் தாய்க்கழகமாக இருந்த ஜனசங்கோட கூட்டணி வச்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ள வந்துடும் திராவிடம் இல்லைன்னா அப்படின்னு சொல்ற நீங்க ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன் பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சது திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது இதே முதலிங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சு வென்றியலா இல்லையா அப்ப ஆரிய ஓட்டு இனிக்குது கூட்டு இனிக்குது நாங்க திராவிடத்தை எதிர்த்து ஆரிய வந்துருவான் போய் முதலமைச்சர் நாற்காலியில் உக்காறும் போது அது தெரியல என்னது இது பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி எப்படி நீங்க தான் எதிர்ப்பீங்க நாங்க எதிர்க்க மாட்டோம் ஆர் எஸ் பிஜேபி கோட்பாட எங்க முன்னவர்களா எதிர்த்தது இல்ல எங்களுக்கு அந்த தத்துவம் இல்ல என்ன வள்ளலார் வைகுந்தர விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க யாராவது பேசு வள்ளலார் வைகுந்தர விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணில் வினாசு இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வள்ளலார் அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கணும் எங்க பாட்டேன் வைகுந்தர் சாதிய இழிவை தொடத்திரி அவன மாதிரி போராடினது உண்டா வள்ளலார் மாதிரி போராடியது உண்டா சொல்லுங்க நீங்க பசியோடு என் மக்கள் இருக்கக்கூடாதான அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் வயிற்றில் பசி நெருப்பு எரிய அணைய விடாமல் பார்த்துக்காக சொன்னதுக்காக ஐம்பது வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த அடுப்பு அப்படி ஒரு பேலையே தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா உண்டா சொல்லுங்க என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளில் கட்டணம் வாங்காத கல்வி கொடுக்கணும்னா அது ஒண்ணு இருக்கா கேள்வி கோயிலுக்குள்ள நுழைய விடல இதெல்லாம் சாணா பைய பார்த்தாலே தீட்டு உள்ள விடல கோயில் நமக்கு தீட்டுறா வெளியில வாடா கடவுள் என்னடா கண்ணாடிக்கு முன்னாடி நீ கடவுள் பட்டைய எப்படி போட்டா நாங்க சைவ மரபினர் இல்லடா அவன் போட விட மாட்டான் நிமித்தி போடுறா முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டக்கூடாது அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா அவன் தான்டா புரட்சியாளன் இந்த மண்ணுல என்னத்த மாற்றத்துல பண்ணீங்க நீங்க ஏன் மல்லலாரையும் மைகுந்தரையும் போட்டாலும் நீ ஆ பெரியார் ஆ பெரியார் என்னது என்னது சரி பெரியாரின் சமூக நீதி கிடச்சிருச்சில எதுக்கு நாங்கள் ஐயா இன்னும் இட ஒதுக்கிலிட்ட போராடிகிட்டு இருக்காரு எதுக்கு வண்ணியர் எல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டை மறந்து போராட வேண்டிய தேவையே வந்தது யார் சொல்றது இதுக்கு பதில் இன்னும் இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இட ஒதுக்கிட்ட முன்னால் தர முடியல பெரியார் தான் சமூக நீதி இல்லை நாட்டினார் என்ன என்ன சமூக நீதி அந்த சமூகத்துக்கு நீதி எந்த சமூகத்துக்கு நீதி உங்களுடைய அரிசி அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சிதானே திமுக திமுகவில் பெண்களுக்கு எவ்வளவு சம உரிமை சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம் நாடாளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு இடம் என்ன இருக்குது சும்மா பேச்சுக்கு பெண் உரிமை பெண் உரிமைனால் பெண் உரிமை பேச தமிழ் பேரினத்தில் ஓரள மகளுக்கு தான் உரிமை கொண்டு அது எங்கள் தலைவன் பிரவாகனுக்கு தான் உண்டு என்ன பெண்ணி பெரியார் பேசினார்கள் பாரதி பாடலையா மாதர் சம்ம இழிவு செய்ய மடமையை கொளுத்துவன் பேசலையா சொல்லுங்க பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் ஏற்ற வந்தோம் எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே ஆணுக்கு பெண் இழைப்பெண்ண காண என்று கும்மி அடின்பார் நாம் பாரதி என்ன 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 பயிற்சிக்கிறீங்க நீங்க நீ என்ன பயிற்சிக்கிறீங்க பிறர்மனை நோக்கா பேராண்மை சான்றோருக்கு அறநன்றோ ஆன்ற ஒழுக்கு சான்றோருக்கு அறநன்றோ ஆன்ற ஒழுக்கு எங்கள் மூதாதை வல்லுவ பெருமகனார் நீங்க என் மனைவி நான் இருக்கும்போது போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாது மாநாட்டில் தீர்மானம் போட்டவர் இது பெண்ணே உரிமையில் வருதா கற்பைய அறுத்து வீசு அறுத்து வீசு நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற எதுக்கு புள்ள பத்துக்கிற தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பெத்துக்கிறாத புள்ள பெத்துக்கிறாத புள்ள பெத்த ஆகாத கற்பப்பைய அறுத்து வீசி என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார் உங்க பொண்டாட்டி எல்லாம் ரெண்டு மூணு புள்ள பத்திருக்காங்களே ஏன் கற்பப்பைய அறுத்து வீசல இப்ப உங்க பெரியார் சொன்ன சுதந்திரத்துல உங்க மனைவியில நீங்க வாழ வைக்கலையா பதில் யாராவது இருக்கா தம்பி நான் பொது விவாதத்துக்கு இரு கடமும் பிரிச்சு நிக்கிறேன் பிரபாகரன் மகன் என் முன்னோர்கள் மூதாதையர்களை நீ வீழ்த்தீர்களான் ஒண்ணுல எங்க பெரிய அறிவனையும் என்ன விட கணக்கு தா அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டுல நிறுத்துறதை முதல்ல நிறுத்து இல்ல அம்பேத்கர் இஷ்டவா இல்ல பெரியார் இஸ்டுவாரு ரெண்டு பாரு இந்தந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிருவிச்சிரு நான் மன்னிப்பு கெட்டு போயிரு ஆதாரம் ஆதாரம் நூறு குற்றச்சாட்டு இவ்வளவு குற்றச்சாட்டி வச்சாங்கல்ல இதுக்கு ஏன்னு ஆதாரம் கேக்கல இருக்கு அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரம் இல்லைன்னு ஏன்னு கேட்குற என்ன ஒன்ட்ட இருக்கு

ஆதாரம் இல்லையா ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லை ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவம் என்ன எல்லாரும் கோட்பாடுகளும் சாக்கிரி டிசி எங்களுசு எங்களுசி இங்கிருஷாலு மார்க்ஸ் லலினா அம்பேத்கர் எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்லை மொத்தத்தை வெளியில் போடு போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலேயே ஒரு பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுனா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சிட்டு போயிடும் ஒரு தடவை போடு படிச்சு நான் படிச்சது படிச்சுக்க அனுப்பினாதான் ஏற்கல இது சும்மா போலியா போட்டுக்கான நீயே சொல்ற இப்ப உனக்கு என்ன பிரச்சனை நீ பத்திரிக்கை நீங்க இந்த மாதிரி எந்த தலைவன்கிட்ட வாதிக்கிட்டு இருப்ப நீ கேள்வி நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுக நீ நீ பெரியார் சார்பா பேசுறா இப்படி வா இப்படி வா கேள்விதான் கேட்கணும் சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இப்படி நேரத்தை கேள்வி நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன் அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்

ஒருத்தர் தயாரா இருக்கீங்களா ஒருத்தர் நீ தடை செய்யப்பட்ட இயக்கம் டெரரிஸ்ட் தீவிரவாதி பயங்கரவாதி பழி என் தலைவனை பற்றி பேசி நான் வாக்கு சேகரிக்க தயாரா இருக்கேன் அப்படி சேகரிச்சுதான் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கை வாங்கி நான் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கேன் இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியிருக்கு எடுத்துக்காட்டுமா அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க தேனாங்கடித வருது பிரபாகரன் போடுறாரு பிரபாகரனை காட்டுறாரு அதை பேர் பண்ணுங்க பிரபாகரனை காட்டுறாருன்னு ஏன்டா ஒரு படத்தை பார்த்தே இந்த பயிர்னா எப்படி இருக்கு எந்த இடத்தில் நீங்க சரியா இருந்திருக்கிறீங்க எந்த இடத்துல எது சொல்லுங்க இப்ப இப்ப சமூக நீதி சமூக நீதி ஒரு சமூக நீதினா என்ன தம்பி குடிவாரி கணக்கு எல்லாருக்கு எல்லாம் நாங்கள் முத்தரையர் எவ்வளவு உடையார் எவ்வளவு கோணார் எவ்வளவு பிள்ளை எவ்வளவு முதலியார் எவ்வளவு குறவர் எவ்வளவு போயர் எவ்வளவு ஒட்டர் எவ்வளவு முடிந்திருக்கிற மருத்துவர்களும் எவ்வளவு வண்ணார் எவ்வளவு நாடார் எவ்வளவு தேவர் எவ்வளவு தேவர்னா வெறும் தேவர்னு போட்டக்கூடாது கூடாது கல்லர் மரவர் அகமுடையர் எவ்வளவு படையாச்சி எவ்வளவு கவுண்டர் எவ்வளவு என்ன எண்ணி கொடுத்துரு எடுத்து கொடுக்க நீ யாரு அள்ளி கொடுக்க அதை அளந்து கொடு அளந்து கொடு இப்படி பார்ப்போம் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு அருந்தியதற்கு மூணு விழுக்காடு ரெண்டு பேரும் என்னைக்கும் சமமா இருக்கா எப்படி கொடுத்த நீங்க ஏன் இதை பேச மாட்டீங்க நீங்க நான் கோனாறு நாட்டில் ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்கீங்க எங்க இன்னைக்கு எவ்வளவு நீங்க உங்க ஐயா கருணாநிதி ஐயா இருக்கும்போதும் சரி ஐயா ஸ்டாலின் இருக்கும் போது உங்க வீட்டுக்குள்ளே ரெண்டு மினிஸ்டர் எடுத்துக்கிறீங்க எப்படி சமூக நீதி இதுதான் கொடுமையான சனாதனம் வீட்டுக்குள்ள இருக்கிற சனாதனத்தை ஒழிக்காம வெளியில வந்து சனாதனத்தை ஒழிக்கப்பற என்ன வேடிக்கையா இருக்குமா இல்லையா என்னது இது எப்படி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்ங்கிறது எப்படி வருது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தானே அதுக்கு அப்ப வகுப்பு வாரி கொடுத்திருக்கீங்களா எதன் பொருட்டு சமூக நீதினா முதல்ல என்ன எதன் பொருட்டு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அதன் பொருடே பகுத்து பிரித்து தரணும் இதுதான் இடஒதுக்கீடு ஒதுக்கீடு கிடையாது இட பகிர்வு பங்கீடு தன சமூக நீதி அப்ப இந்த சமூக நீதி எதுக்கு இந்த தெருவில் ஒருவன் வரக்கூடாது இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது இந்த கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறது ஏழை என்பதற்கு இல்ல அவன் இழிமகன் தாழ்ந்த சாதிங்கிறதுக்காக தீண்ட தகாதவன் என்பதற்காக அதை ஒழிக்கணும்னா எல்லாரையும் போல கல்வி அறிவு கல்வி கேற்ற வேலை வேலை கேற்ற சம்பளம் அதைக் கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு தான் இந்த ஏற்றதாவு தகர்க்கப்படும் அப்ப அது இருக்கா ஏன் சாதி வாரி கணக்கெடுக்க முடியல ஏன் முடியல பீகார் பீகார் எடுத்து வழக்காயிருச்சு அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கா எங்க தாத்தன் ஆணமுத்து போய் போராடி மண்டல்னு ஒரு குழுவை கமிஷனை உருவாக்கி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெற்று கொடுத்தான் இல்லைன்னு எவனா மறுக்க முடியுமா அந்த இடஒதுக்கீட்டை அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அம்மா ஜெயலலிதா ஒரு சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க நீங்க திராவிடம்னு திராவிடம் ஆரியத்துக்கு துணை பேர் ஆரிய உள்ள வந்து பேசுற பெரு மக்களே அன்னைக்கு அந்த சமூக நீதி அந்த பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு பாதுகாத்த சட்டப்பேரவை கொடுத்தது அம்மையார் ஜெயலலிதா நீங்க சொல்ற ஆரியம் அந்த ஆரியத்திற்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி பட்டம் அளித்தது இன்னைக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் வெறுமக்கள் ஐயா வீரமணி அந்த அம்மா இருக்கிற வரை அவங்களதான் ஆதரிச்சு நின்னீங்க மறுக்க முடியுமா சும்மா நாங்க எழுத்தாலே திராவிட முன்னேற்றத்தாலே ஆரியம் உள்ள வந்துடும் ஆரியம் ஏ ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்சலியனின் வாரிசுகள் புரிய என்ன பாடுறாரு கண்டாய் தமிழன் கண்டாய் இடையில எங்க கண்டாய் திராவிடனே புராணம் பாடுனால் உனக்கு பிடிக்கல அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடுனா எனக்கு பிடிக்கல எப்படி உங்களுக்கு எங்க ஐயா பெரியா இருக்கு உங்க ஐயா பெரிய நம்ம பெரியா இருக்கு மொழி அபிமானம் கிடையாது பேசாபிமானம் கிடையாது விளங்குதா நாட்டாபிமானமும் கிடையாது இனாபிமானமும் கிடையாது அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த விமானமும் கிடையாது மொழி தேசம் அதெல்லாம் இல்லைன்னா யாருக்காக போராடினீங்க யாருக்கு போராடி பெற்றுக் கொடுத்தீங்க என்ன உங்க சமூக சீர்திருத்தம் இன்னும் இங்க ஒரு அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் சிலையை ஒன்னா வைப்பா சிந்தனை ஒன்னா வைக்க முடியுமா ஒன்னா இங்க பாருங்க முதல்ல அதிகாரம் மிக வலிமையானது யாருது யாரு அம்பேத்கர் அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே இது யாரு அம்பேத்கர் இவர் என்ன சொல்றாரு கற்பி புரட்சி செய் ஒன்று சேரடா எல்லாம் அரசியல் வலிமை அரசியல் அதிகாரத்தை நோக்கி போடா இவர் தேர்தல் பாதை திருவிடர் பாதை போகாத ஓட்டு பொறுக்கிகள் அவன் போகாத அடிப்படையே ரெண்டு பேரும் ஐயாயிரம் கிலோமீட்டர்ல இருக்கிறீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க தம்பி ஏதாவது இருக்குதா வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் அண்ணல் அம்பேத்கர் இனத்தின் மக்கள் அவர் என்ன சொல்றாரு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட இனத்தின் மக்கள் கிளர்ந்து எழுவார்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் பெரியாருக்கு இனமே கிடையாது ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு பிறகு அவனே கிளர்ச்சி செய்வானுங்கிறார் கிளர்ச்சி செய்து போராடுவாங்க அப்படி ஏதாவது உணர்த்துனீங்களா அவன் சாஸ்திரத்தில் ஒரு தடவை இப்போ புராணத்தில் எழுதிட்டாங்களே அவன் சாஸ்திரத்தை நாங்கள் மூத்தத்தை பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துட்டான் கடந்து ஒன்னையே சூத்திரம்ல ஒன்னு தேவடி அம்மையிட்டான் தேவடி அமையண்டான் உன்ன அது உனே விட்டு போறேன் விட்டு போறேன்னு ஒரு தடவை என்னை ஒருத்தன் போடான்ட்டான் என்னன்னா உங்களை போடான்னு சொல்லிட்டான் என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான் என்னன்னே உங்களை செந்தில் என்னன்னு சொல்வாரு அவன் அவன் அவனை பாரு போடா வாடான்னு கூப்பிடுறேன் ஹாப்பி பர்த் டே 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 ஹாப்பி பர்த் டே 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 அந்த மாதிரி டே போட்டவர் தம்பி நீ வந்து எனக்கு புதுசா சொல்லாத அங்கிருந்தா வந்திருக்கேன் புரிதா அதனால என்ன இப்படி பேசலாமா பெரியார இப்படி நாங்க பெரியாரும் இப்படி பேசலாமா இப்படி பேசியிருக்கலாமா தமிழை சனியன் என்றும் தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க முடியாது திருவள்ளுவன் ஒரு பைத்தக்காரப்பை ஆரி அடிமை தொழுகாப்பி ஒரு முட்டாப்பை ஆரி அடிமை ஏங்க என்னது நீங்க ஒரு கேள்விக்கு பதில் இருக்க தமிழ் சனியன் காட்டு முராண்டி மொழி அதை படிச்சால் பிச்சை கூட எடுக்க முடியாது எதுக்கு தமிழ்லேயே பேசி தமிழ்லே எழுத பிச்சை எடுக்கவா இங்கிலீஷ் தானே இங்கிலீஷ்ல எழுத வேண்டியதானே உங்க கருத்துக்களை இங்கிலீஷ்ல இருந்தா யாருக்கும் எழுதினாருன்னு போயிருப்போம் இங்கிலீஷ் நீங்க படிக்கல படிச்ச ஒருத்தனை நீங்க சொல்ல சொல்ல அப்படியே எழுத சொல்லிருக்கலாமே எப்படி இருக்கு காலையில பொங்கல் மாதிரி தெரியலையே கொஞ்சம் இருங்க இருங்க தாயா தாயா இருங்க என்னது நம்ம கேட்போம் இதை நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க நீட்டு தேர்வை உங்களால ரத்து செய்ய முடியாது எப்ப வந்து சொல்றீங்க எதிர்க அமைதிய எதிர்க்கட்சியா இருக்கும் போது நாங்கள் அதுக்கு ஒரு இது வச்சிருக்கோம் நீட்டுத் தேர்வை நாங்கள் எப்படி நீக்கணும் தெரியும் அதுக்கு ஒரு ரகசியம் வச்சிருக்கேன்னு தம்பி இருந்து எல்லாரும் சொன்னது இருக்கு இப்போ வந்து அறுபது லட்சத்துக்கிட்ட கையெழுத்து வாங்கினது இருக்கு நீட்டு தேர்வுக்கு எதிராக அந்த கையெழுத்தை வாங்கி ஆர்ட் கொடுக்கல சேலம் மாநாட்டில் வச்சு தூக்கி போட்டு போயிட்டீங்க அதோட முடிஞ்சு தேர்தலில் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா அப்போ கூட்டணி வைப்பியலா இல்லையாங்க தெரியல நாங்கள் இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வென்று வந்தால் நாங்க நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு நீங்க ஏன் சொல்லல அப்ப நாங்க வந்தால் ரத்து பண்ணிடுவோம் ரத்து பண்ணிடுவோம் நீங்க இப்ப முடியாதுங்கிறீங்க ஒரே கல்வி தானே உங்களால முடியாது என உங்க கூட்டணி வெல்லல ஆனால் இந்த நீட் தேர்வை கொண்டு வந்த கூட்டணி எது பதிலாட்டிருக்கு நீட்டு தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ் அதை அப்படி பிடிச்சு கூட நீட்ட கையது நீங்க தானே இப்ப வந்து நீட்டு தேர்வை கொண்டு வர முடியாதுன்னா எப்படி இது பாதிக்கும் இந்த இந்த தேர்வு முறை என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் சிற்றூர்களில் வாழ்கிற ஏழை எளிய மக்கள் கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ கனவு என்பது நிறைவேறாமலே போயிரும் கூட கணிக்க முடியல நீங்க என்ன தலைவன் என்ன தலைவன் நீத்தேன் நீத்தேன் எல்லாம் தோண்டி எடுத்தா நிலம் நஞ்சாயிரும்டா அப்படின்னு கூட தெரியாதா உங்களுக்கு தெரியாம கையெழுத்து போட்டேன் ஆய்வுக்குன்னு கேட்டாங்க எல்லாமே இப்படித்தானா இப்போ அப்படியே தப்பிக்கிறீங்க நீட்டு தேர்வுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இந்திய மருத்துவ குழுமம் எங்களை அங்கீகரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியுமா முடியாது என் மக்களுக்கு என் மக்களுக்கு வைத்தியம் பார்க்க எனக்கு மருத்துவனை தயாரிக்க செஞ்சு தயாரிச்சுக்கிற முடியும் கெட்ட ஆளுநர் வந்து தான் ஆளுநர் தான் அந்த துணைவேந்தர்களை நியமிக்கணும்ட்டாங்க நாங்கள் என்ன பண்ணுறது நீங்கள் தானே மாநில உரிமையை பாதுகாக்க வந்த கட்சி மகாத்மாக்கள் ஒரு அற்ப மாநில உரிமை இப்ப நான் முதலமைச்சர் ஆளுநர் தான் நியமிக்கிறார் நீங்க நியமிச்ச துணைவேந்தர்களுக்கு நீங்க சம்பளம் கொடுங்க நாங்க நியமிக்கிற துணைவேந்தருக்கு நாங்க சம்பளம் கொடுத்துக்கிறோம் அவ்வளவுதானே முடியுமா முடியாத சொல்றது ஏன் சொல்லல எப்படி தம்பி நீங்க வெள்ளக்காரன் இருந்து விடுதலைக்கு பிறந்த கொள்ளக்காரன் இருந்து அற்ப உரிமையில கூட போராடி பெறமுடியல எதுக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் எதுக்கு விளவரிய அதிகாரம் எதுக்குன்னு கேட்கிறேன் இந்த காங்கிரஸ் கட்சி வெல்வதற்கு அங்க வேலை செஞ்சீங்க அந்த முதலமைச்சர் கூப்பிடுங்க என்னையா நீட்டு தேர்வு பாதிக்கப்படுது இப்படி இப்படி இந்த இந்த ஆளுநர் நியமனத்தை கூட ஆளுநர் கொடுத்துட்டா எப்படி மக்களுக்கு எங்க அதிகாரம் இருக்குன்னு பேசுங்க ஜனநாயக ஆற்றல் திரட்டுங்க கேரளாவில் உங்க கூட்டணி கட்சி தானே கம்யூனிஸ்ட் போங்க சந்திரபாபு நாயுடு உங்க நண்பர் தானே மை தெலுங்கு பாய் அப்படின்னு போடுறாரு குவேசா குமேசா அவருக்கு சதுரங்கத்தில் வென்றவருக்கு நீங்க அஞ்சு கோடி அப்படியே எடுத்து கொடுத்துட்டு வரீங்க அதெல்லாம் அவ்வளோ உறவு ரீதியாக இருக்கு இல்லை அவர்கிட்ட பேசி ஒருங்கிணைச்சி போட முடியாதா ஒரு மாநாடை போட்டு ஒரு கூட்டத்தை போட்டு அழுத்தம் கொடுத்து போய அப்படின்னு சொல்ல முடியாதா திராவிடங்கிறது போர்க்குணம் இல்லை ஒன்றும் இல்லை செத்து போச்சு புலம்பிக்கிட்டு இருக்குது எங்களுக்கு வாத்தியா சம்பளம் கொடுக்க காசு கொடுக்கல புதிய கல்வி கொள்கை ஏற்கலைன்னா காசு தர முடியாதுங்குது இதை சொல்கிறதுக்கு ஒரு அதிகாரமா கேவலம் இப்ப நம்ம இப்படி கேட்போம் பெரியாரை நான் இன்னைக்கு எதிர்கிறேன் பெரியாரை எனக்கு முன்னாடி அண்ணாவும் கருணாநிதி அவர்களும் எதிர்த்தாங்களே அமைதியா இருக்கக்கூடாது அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சோன்னா வெளியில் வந்து எதுக்காக திராவிடர் கழகத்திருந்த பேரறிஞர் அண்ணா வெளியில் வந்தார் எதிர்த்து தானே வந்தார் அந்த எதிர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐயா பக்தோச்சலம் முதலமைச்சராக இருக்கும்போது ஈவே ராமசாமி பெரியார்னு கூட சொல்ல இந்த கிழவனை இந்த பெரிய ஈவேராவை எதுக்கு தேசிய பாதுகாப்பில் கைது செய்யாமல் இந்த அரசு விட்டு வச்சிருக்குன்னு கேட்டது யாரு நானா வர எதிர்ப்பு சூரியனை விட்டு வைக்கிறார் எதிர்கட்சியா கூட இல்லாம தோத்து பண்ண சூரியன் அப்ப யாரும் என்ன என்ன பண்ணிட்டாங்க சூரியன் அதெல்லாம் சரி அவங்க சரி உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுங்க பாத்துருவோம் பாத்துருவோம் சூரியன் சூரியனை யாரும் என்ன சொல்றாங்க சுட்டரிக்குமா நீங்க பெரிய வீராங்கனை நீங்க புரட்சிகர சிந்தனை கொண்டவர்கள் சமூக சீர்திருத்தத்துக்கு வித்திட்டு மாறுதலை ஏற்படுத்தியவர்கள் மகத்தான கோட்பாடு கொள்ளைகளை கொண்ட கட்சி இன்னும் திராவிட கோட்பாடு திராவிட மாடல் நல்ல வீரர்கள் நீங்க பெரும் பெரும் கோட்பாடு தத்துவங்களை கொண்ட பெருமக்கள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தல் களத்தில் என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க கேள்வி கேள்வி மட்டும்தானா நிப்பீங்களா நிப்பார்களா நான் நிற்பேன் நீங்க நிற்பீர்களா ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி ப்ரா அண்ணன் ஆராசாவே பேசலாம் இருப்பாரு பெரியார் இதை தொடங்கினார் திராவிட கழகத்தை தொடங்கினார் அப்புறம் அண்ணா அவர்கள் அரசியல் கட்சி ஆக்கி வந்தார் இப்போதைக்கு பெரியார் தேவை தேவையில்லை காணொலி உங்களுக்கு அனுப்பிட்டா அண்ணன் நான் உங்களுக்கு அனுப்புறா அவர் அண்ணன் பேசிருக்காரு பெரியார் இப்போ தேவையில்லைன்றார் அதை தான் நானும் சொல்றேன் தேவையில்லை அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சானால கலைஞர் அவர்கள் வந்து கட்டி காத்து இந்த சொத்தை நிரவிட்டாரு இதை பரம்பரையா போடுங்கறாங்க இந்த சொத்தை இப்ப தெரியாதது இந்த நாட்டை பொலிட்டிக்கல் பார்ட்டி இது ஐயா கருணாநிதியோட ஃபேமிலி ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி இது கார்ப்பரேட் கன்சர்ன் இதிலே போய் என்ன வச்சிட்டீங்க நீங்க பெரியார் உங்களுக்கு வேணும் பெரியார் இல்லாம ஒண்ணு இல்ல வச்சிட்டீங்க கொண்டாடுங்க பெரியாரே பேசிகிட்டுங்க வேணாம் எனக்கு பல நூறு பெரியார் இருக்க பல நூறு பெரியார் என் தாத்தங்க என் முன்னர்கள் அவர்களோட ஒப்பிடும்போது ஒண்ணு இல்லை பெரியாரை இந்த நிலத்தில் யாரோட ஒப்பிடுவீங்க வேணா ஐயா கருணாநிதியோட ஒப்பிடலாம் வேற பேரைய அண்ணாவோட கூட ஒப்பிட முடியாது வேற யாரோட ஒப்பிடுவீங்க அதை கொண்டு போய் ஒரு பேர அறிஞன் உலக சிறந்த கல்வியாளனோட போய் ஒப்பிடுறீங்க அவரை அவனுடைய பிலாசபி உலகெங்கும் ஒடுக்கப்பட்ட மானோட சமூகத்துக்கான சிந்தனை விதைச்சவர் இந்த நிலத்தில் என்ன அம்பேத்கர் எங்க தாத்தா மணி ஸ்ரீனிவாசன் வேணா ஒப்பிடுங்க கோட்பாட்டு அளவுல வாங்க இப்போ பண்ணுவோம் என்னங்க இப்படி எப்படி நீங்க பெரியாரை நீங்க ஒப்பிடுங்க பெரியார எங்க தாத்தா உங்கள ஒப்பிடுறேன் அதனால் அம்பேத்கர் கோட்பாட்டுக்கு இந்த பெரியார் கோட்பாட்டுக்கு எங்க பொருந்ததுன்னு பேசுவோம் எதையாவது ஏழாயிரம் அழை கூட போடுங்க ஏன் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது எனக்கு கவலை கிடையாது எங்களுக்கு பெரியாரால் எங்களுக்கு ஒன்றும் இல்லை பெரியார் இல்லாமல் ஒன்றும் இல்லை உங்களுக்கு பெரியாரால் ஒன்றும் இல்லை தமிழர்கள் எங்களுக்கு இதுதான் எங்கள் கோட்பாடு எங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான முன்னவர்கள் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி இந்த மொழி இன மீட்சிக்கு எழுச்சிக்கு தமிழ் இன மக்களின் நல்வாழ்வுக்கு பாடுபட்ட மக்கள் இங்கேயா நிறைய அந்த அடையாளங்களை நீ ஒற்றை முகத்தை வச்சு மூடி மறைக்க பார்க்குறீங்க அது இல்லை அது இல்லை அதனால எங்களுக்கு வந்து பெண்ணிய உரிமையா மொழி மீட்சியா சம சாதி ஒழிப்பு சமூக நீதியா எல்லாவற்றுக்குமான தலைவனா எங்களுக்கு ஒரு தலைவன் இருக்கான் உலக தமிழ் பேரினத்தின் ஒரே தலைவன் பிரபாகரன் அப்போதும் ஆமாம் அந்த போராட்டத்தை நாங்கள் தொடருவோம் உறுதியாக தொடர்வோம் தொடர்வோம் போராடுகிற அதிமுகவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி